இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, குறும்பூருக்கு 2 கிலோமீட்டர் தூரம் உள்ள நாலுமாவடிக்கு தான் வந்திருக்கோம்.
இந்த இடத்த பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா, நாலுமாவடி சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த இடத்தோட ஸ்பெஷல் சாப்பாடு எல்லாமே தரமாகவும் ரொம்ப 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 விலை கம்மியாகவும் கிடைக்கும்.
முதல்ல போன உடனே நாங்கள் ஜூஸ் தான் குடித்தோம். கரும்பு சாறு வந்து ஒன்று 15 ரூபா, வாட்டர் மிலான் ஜூஸும் ஒன்று 15 ரூபா, அதுக்கப்புறமா சாத்துக்குடி ஜூஸு 30 ரூபாய். இது எல்லாமே தான் வாங்கினோம். ரேட் எல்லாமே கம்மியாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்தது, குவான்டிட்டியும் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வடை, சமோசா, வெங்காய போண்டா எல்லாமே சுட சுட இருந்துச்சு. நாங்கள் வந்து லஞ்ச் டைமுக்கு தான் போனோம். இங்கே ஃபுல்லாகவே செல்ஃப் சர்வீஸ் தான். நாங்கள் போயிருக்கும் போது லெமன் ரைஸை தவிர்த்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், பிரிஞ்சி ரைஸ், அதுக்கப்புறமா தக்காளி சாதம், டுடே ஸ்பெஷல்னு கருவேப்பிலை சாதமும் இருந்துச்சு. எல்லாமே வாங்கி சாப்பிட்டோம்.
சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், அதுக்கப்புறமா தக்காளி சாதம், இது எல்லாமே வெறும் 10 ரூபா தான். பிரிஞ்சி சாதம் மட்டும்தான் 15 ரூபா.
ஒன்று வாங்கினா தாராளமாக ஒரு ஆள் சாப்பிட்லாம். ரைத்தா கொடுக்குறாங்க. அது போக நம்மளுக்கு முட்டை தொக்கு வேணும்னா அது 10 ரூபாய்க்கு நம்ம வாங்கிக்கலாம்.
டேஸ்ட்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை சாதமும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஆனால் அது மட்டும் 25 ரூபாய் ரேட்டு.
நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.